அறிமுக இயக்குனர் சிவகுமாருடைய இயக்கத்தில் நடிகர் சிவகார்த்திகேயனுடைய தயாரிப்பில் நடிகை ராதிகா சரத்குமார் முதன்மை கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கக்கூடிய தாய் கிழவி திரைப்படத்தினுடைய டீசர் இப்போ சமீபத்தில் வெளியாகி மிகப்பெரிய அளவில் வரவேற்பை பெற்றிருக்கு. முக்கியமாக இந்த திரைப்படத்தில் முதன்மை கதாபாத்திரமான பவுனுத்தாயி அப்படின்ற கதாபாத்திரத்தில் நடிகை ராதிகா சரத்குமார் அவங்கள அந்த வித்தியாசமான தோற்றத்தில் பார்க்கும்போது உண்மையாவே மிரட்டி விட்டுருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அலட்சியமாக தூக்கி சொருகிய அந்த தலைமுடி, இறுக்கி கட்டிய கண்டாங்கி சேலை, காதுல தண்டட்டி, நெற்றியில பச்சை குத்திய பொட்டு, கழுத்துல ஸ்படிக மாலை, காலில் டயர் செருப்பு என 75 வயது பவுனுத்தாயாக மொத்தமாக அப்படியே உருமாறி வந்து நிற்கிறாங்க ராதிகா. அப்படியே உசிலம்பட்டி தமிழச்சிக்கான அந்த உருவம் மட்டும் இல்ல, அந்த ஸ்லாங்கா இருக்கட்டும், அந்த கேரக்டரை கேரி பண்ற விதமா இருக்கட்டும், டீசர்லேயே கிட்டத்தட்ட மிரட்டி விட்டுருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த திரைப்படம் பத்தியும் அந்த கேரக்டர் பத்தியும் நடிகர் ராதிகா சரத்குமார் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, டேரக்டர் சிவகுமார் என்கிட்ட இந்த கதையை கொண்டு வந்தாரு, இந்த கதையை உங்களை நினைச்சு தான் எழுதுனேன், நீங்க தான் அதை பண்ண முடியும் அப்படின்னு என்கிட்ட சொன்னாரு. 75 வயது கிழவி வேணும் அப்படின்னு சொன்னப்போ நான் கொஞ்சம் தயங்கினேன், வேணாம் அப்படின்னு சொல்லிட்டேன். இந்த கதை மறுபடியும் நம்ம சிவகார்த்திகேயன் தயாரிக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்டயே வந்துச்சு. கதையை சரத்குமார் சாரும் கேட்டிருக்காரு போல, ஏன் இந்த கதையை வேண்டாம்னு சொன்னேன், அருமையா இருக்கு, கிராமத்தையும் அந்த மக்களையும் ஒரு வாழ்வியலோட அப்படியே கொண்டாந்து காட்டுது, நீ பண்ணக்கூடாதா அப்படின்னு என்கிட்ட கேட்டாரு. அவ்வளவா அவர் என்னுடைய படங்களை தலையிட்டவர் கிடையாது. இரண்டு பேருமே சொன்னதுமே என்னால தட்டவே முடியல. எனக்கு கமல் சாருடைய நினைவு தான் வந்தது. இப்போ ஏன் அவர் மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம நினைச்சு செய்யக்கூடாது அப்படின்னு தோணுச்சு. இந்த தாய் கிழவி கேரக்டரை வித்தியாசப்படுத்துவது எப்படி அப்படின்னு நான் யோசிக்கும் போது இதுல கேரக்டர் மட்டுமே பேசப்படணும், ராதிகா கிடையாது அப்படின்ற எண்ணம் எனக்கு வந்தது. இந்தியன் படம் பண்ணும்போது அந்த மேக்கப் எல்லாம் ரொம்ப கஷ்டம். இந்தியன்ல நான் தான் நடிக்க வேண்டியதா இருந்தது. மேக்கப் பார்த்துட்டு உடனே ஓடி போயிட்டேன். இந்த படம் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணணும்னு நான் கமல் சார்கிட்ட பேசினேன். கஷ்டமா தான் இருக்கும், பார்த்து பண்ணணும் அப்படின்னு சொன்னாரு. கேரளாவில இருந்து வினிஷ் அப்படின்றவர் வந்து மேக்கப் போட்டாரு. அப்படியே பவுனு தாயா மாறிட்டேன். அந்த போட்டோ எடுத்து கமல் சாருக்கு அனுப்புனதும் அவரும் பயங்கரமா த்ரில் ஆயிட்டாரு. வேற எந்த ஹீரோயினும் இதை பண்ணனதே இல்ல, நீ செஞ்சுட்ட சூப்பர் அப்படின்னு சொன்னாரு. அப்போ நான் டெங்கு பாதித்து ஹாஸ்பிட்டல் இருந்தேன். படத்தோட ட்ரெய்லர் அவர் பார்த்திருக்காரு. ஸ்ரீபிரியாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு நடிகை பிறந்து தான் வரணும், she is the best அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவ்வளவு உடம்பு முடியாம இருந்தப்போ நான் வானத்துல பறந்தேன். கமல் சார் கிட்ட இருந்து அப்படி ஒரு வார்த்தை கிரேட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பவுனு தாயா மாறுறதுக்கு அவங்க எவ்வளவு மெனக்கெட்டு இருக்காங்க அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அதை பத்தி அவங்க சொல்லும்போது இந்த கதைக்கு சிவா கிட்ட நான் ஓகே சொன்னதும் பவுனு தாய்க்கு டைரக்டர் பாரதி ராஜா சார் அவங்களுடைய அம்மாவை தான் மனசுல வச்சிருந்தேன். அவங்கள ரொம்ப வருஷங்களா எனக்கு தெரியும். அது மட்டும் இல்லாம தெனாவட்டா பேசுறது, அலட்சியமா கிண்டல் அடிக்கிறது அப்படின்னு சொல்லி எங்க அப்பா எம்.ஆர். ராதாவையுமே நான் கொஞ்சம் உள்ள கொண்டு வந்திருக்கேன் அந்த கேரக்டருக்காக. மேக்கப் தான் ரொம்ப சிரமம். காலையில 4 மணிக்கு மேக்கப் ஆரம்பிச்சு 10 மணிக்கு தான் ஷூட்டிங்கே போவோம். முடிஞ்சதும் தொடச்சி எடுக்கிறதுக்கே 2.5 மணி நேரம் ஆகும். மேக்கப் போட்டதும் 14 கிலோ வெயிட் வேற ஏறிடும். முதல் 2 நாள் ரொம்ப சுலபமா நடிச்சிட்டேன். மூணாவது நாள் விழுந்துட்டேன். எனக்கும் காலில் சில பிரச்சனைலாம் இருந்துச்சு. அதோட தான் அந்த மேக்கப்பை போட்டு இந்த படத்துக்கான கேரக்டராகவே நான் மாறி இருக்கேன் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்க நடிப்பை பத்தி நம்ம சொல்லி தெரிய வேண்டியதில்லை. நடிப்பை பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு ராட்சசி, lady version of Kamal sir அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த திரைப்படத்தின் மூலமா அவங்களுக்கு கலையரசி அப்படின்ற பட்டமும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த திரைப்படம் அவங்களுடைய நடிப்புல அடுத்த கட்ட உச்சமா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ பவுனுத்தா ஐயா சீக்கிரமாவே ராதிகா சரத்குமார் அவங்கள பார்க்கறதுக்கு மொத்த திரையுலகமும் வெயிட்டிங்.